குரவையாடத் தொடங்கினார்கள். மாயவன் என்றாள் குரலை, விறல் வெள்ளை ஆயவன் என்றாள் இளி தன்னை, ஆய்மகள் பின்னையாம் என்றாள் ஓர் துத்தத்தை, மற்றையார் முன்னையாம் என்றாள் முறை. மாயவன் சீருளார் பிஞ்ஞையும் தாரமும், வால் வெள்ளை சீரார் உழையும் விளரியும், கைக்கிளை பிஞ்ஞை இடத்தால், வலத்துள்ளாள் முத்தைக்கு நல்விளரிதான், அவருள் வண்துழாய் மாலையை மாயவன் மேலிட்டுத் தண்டாக் குரவைதான் முற்படுவாள். கொண்டசீர் வையம் அளந்தான் தன் மார்பில் திருநோக்காப் பெய்வளைக் கையாள் நப்பின்னை, தான் ஆமென்றே ஐ என்றாள் ஆயர் மகள். குரல்னு புனைப்பெயர் வச்சிருக்கிற பெண்ணை பார்த்து இவ நம்ம மாயவன், அதாவது கண்ணன்னு சொல்றா மாதிரி. இளின்னு பெயருடைய பெண்ணை பார்த்து இவ வெற்றி மிக்க வெள்ளை நிறத்தவனான நம்ம பலராமன் அப்படிங்கிறா. துத்தம்னு பெயருடைய பெண்ணை பார்த்து இவ நம்ம நப்பின்னை அப்படிங்கிறா. மற்ற எல்லா பெண்களையும் சுட்டி காட்டி இவங்க எல்லாரும் எங்களுடைய முன்னோர்களான ஆயர் குல பெண்கள் அப்படிங்கிறா மாதிரி. மாயவன்னு சொல்லப்பட்ட பெண்ணுக்கு பக்கத்துல பிஞ்ஞையும் தாரமும் நிக்கிறாங்க. பலதேவன்னு அழைக்கப்பட்ட பெண்ணுக்கு பக்கத்துல உழையும் விளரியும் நிக்கிறாங்க. கைக்கிளைன்னு சொன்ன பெண் பின்னைக்கு இடது பக்கமா நிக்கிறா. ஏழு இசைக்கும் முதல் இசைன்றதுனால முத்தைன்ற சிறப்பு பெயர் தாரத்துக்கு உண்டு. இந்த தாரத்தை புனைப்பெயரா வச்சிருக்கிற பெண்ணோட வலது பக்கத்துல விளரி என்பவள் நிக்கிறா. இப்படி ஒரு முறையா இந்த 7 பெண்களும் வட்ட வடிவுல நிக்கிறாங்க. பிறகு நப்பின்னைன்னு அழைக்கப்பட்ட பெண் கண்ணன்னு அழைக்கப்பட்ட பெண்ணுக்கு ஒரு வளமான துளசி மாலையை போடுறா. இப்படி கண்ணன் வழிபாட்டோடையும் கூத்து நூல்கள் சொல்லிய இயல்புகள் படியும் குரவை கூத்து ஆட தொடங்குறாங்க. மாதிரி நப்பின்னைன்னு சொல்லப்பட்ட பெண்ணை நப்பின்னையாகவே பார்த்து இந்த சிறப்பு மிக்க உலகத்தை அளந்தவனை அவனுடைய மார்பில் இருக்கிற லக்ஷ்மியை கூட மறக்க வச்சவ இவதானே அப்படின்னு சொல்லி வியக்கிறார்.